ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
தொழில்துறையில தமிழகம் பின்தங்கி இருக்கு. எடப்பாடிக்கு சவால் விட்டுருக்கீங்க, நிரூபிச்சு காமிங்கன்னு சொல்லி நிரூபிச்சு காமிங்கள் அப்படின்னு எடப்பாடிக்கு சவால் விட்டுருக்கீங்க. காலத்துல எந்த வகையில பின்தங்கி இருக்கு, எந்த வகையில முன்னேறி இருக்கு தமிழ்நாடு?
எல்லா வகையிலும் முன்னேறி இருக்கு. கடந்த நான்கு ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில முதலீடு வந்ததையும் இந்த நான்கரை ஆண்டுகளில் நாலு ஆண்டுகளிலே எடுத்துங்க முதலீடு வந்ததையும் ஒப்பிட்டு பார்க்க சொல்லுங்க. அவர்களுடைய ஆட்சியில் எந்தெந்த தொழிற்சாலைகள் வெளி மாநிலங்களுக்கு போயிருக்கின்றன, இந்த ஆட்சியில் எந்த தொழிற்சாலைகள் வெளி மாநிலங்கள் சென்றிருக்கின்றன, நாங்க வேணா புள்ளி விவரத்தை கொடுக்குறோம், அவரையும் புள்ளி விவரத்தை கொடுக்க சொல்லுங்க. இவங்க ஆட்சியில தான் ஃபோர்டு கம்பெனியை மூடிட்டு போனாங்க. இவங்க ஆட்சியில ஃபோர்டு இங்க ஏன் மூடிட்டு போனாங்க? திறமை இல்லாத ஆட்சி. தொழிலாளர்களை அழைத்து பேசி அவர்களுக்கு உரியதை தொழிலாளர் நலத்துறை செய்யவில்லை, தொழில்துறை அமைதி காத்தது. ஆகையால் இந்த திறமை இல்லாத அதிமுக ஆட்சியில் ஃபோர்டு நிறுவனம் தமிழ்நாட்டில் தொழில் செய்ய முடியாத மூடிட்டு போயிட்டாங்க. மூடிட்டு போனவங்க இப்ப திமுக ஆட்சியில தொழிற்சாலையை தொடங்குவதற்கு முன் வந்திருக்காங்க. இதை விட என்ன முன் உதாரணம் வேணும்?
இப்ப கூகுள் ஆந்திராவுக்கு போயிருச்சு. நேற்று ஒரு கொரியன் கம்பெனி ஆந்திராவுக்கு போயிருச்சு.
கூகுள் எதுக்காக ஆந்திராவுக்கு போச்சுன்றது தெரியும். கூகுளோட பல நிறுவனங்கள் இப்ப பாத்தீங்களா, மைக்ரோசாஃப்ட், இப்ப பாத்தீங்கன்னா iPhone company, Daimler Benz, இப்போ ஹூண்டாய், சால்காம், செயின்ட் கோபென், இதெல்லாம் யார் காலத்தை வந்து டாடா இன்னைக்கு வந்து பெரிய அளவில் சோலார், டாடா சோலார்னு விரிவாக்கம் பண்ணிட்டு டாடா ஹைடெக் கம்பெனி வந்திருக்கு.
Daimler Benz.
இன்னைக்கு இது மாதிரி பரி பிரம்மாண்டமான தொழிற்சாலைகள் வருது. இன்னைக்கு நைக் ஷூ வந்து உலகத்திலேயே இங்கே தான் தரமான ஷூ வந்து உற்பத்தி ஆகுது.
சரி, இந்த
பல தொழிற்சாலைகளை இடம் கொடுக்கறதுக்கு இங்கே வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ என்கிட்டயே வந்து சிப்காட்டில் நீங்கள் ஸ்ரீபெரும்புதூரில் எங்களுக்கு இடம் வேணும்னு கேட்குறாங்க. கவர்மெண்ட் இடம்னா நோ பிளேஸ், சர்ப்ளஸ், திண்டிவனத்துக்கு போங்க, அரக்கோணம் போங்க, இந்த பக்கம் வாணியம்பாடி போங்கன்றாங்க. ஆகையால ராணிப்பேட்டைக்கு போங்க. இந்த இப்படி தான் தொழிற்சாலைகள் பல தொழில் முனைவோர்கள் முதலீடு செய்வதற்கு தமிழ்நாட்டில் தயாராக இருக்காங்க.
Per capita income.
இடவசதி இல்லாமல் இருக்கு, இடம் கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த விதத்துல பின்தங்கி இருக்கு? இவருக்கு என்ன புள்ளி விவரம் கொடுக்க சொல்லுங்க. நான் தான் சொன்னேன், நீங்க ஜிடிபியில ஜிடிபியில யூனியன் கவர்மெண்ட்டை விட, இந்திய அரசை விட தமிழ்நாடு ஜிடிபியில உயர்ந்து நிற்குது, பொருளாதாரத்தை உயர்ந்து நிற்குது.
Per capita income.
எலக்ட்ரானிக் பொருட்கள், கைபேசிகள், செல்போன் ஏற்றுமதியில நம்பர் ஒன் ஸ்டேட் இந்த கண்ட்ரி. இதெல்லாம் எடப்பாடி ஆட்சியில் இருந்துச்சா சொல்ல முடியுமா? அவர் சொல்ல சொல்லுங்க. அதிமுக ஆட்சியில இல்ல இல்ல நாங்க தான் முதன்மையா இருந்தோம், இப்ப பின்னுக்கு தள்ளிட்டாங்க. அதே மாதிரி வந்து ஜிஎஸ்டி வருவாய் கொடுக்கறதுல இன்னைக்கு இரண்டாவது பெரிய மாநிலம். அவருடைய ஆட்சியில என்ன மா எத்தனாவது மாநிலமா இருந்து சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு எல்லா துறையிலையும் இதே பாஜக அரசு யூனியன் கவர்மெண்ட் கூப்பிட்டு விருது கொடுக்குறாங்கல்ல, இவர் ஆட்சியில் எத்தனை விருது வாங்கியிருக்காரு? புள்ளி விவரத்தை கொடுக்க சொல்லுங்க, நாங்க பேச தயாரா இருக்கோம்.
இல்ல, நீங்க நீங்க சொல்றீங்க எல்லாமே கரெக்ட். ஆனா உங்க இந்த துறை அமைச்சர் வந்து வெறும் வெள்ளை பேப்பரை காமிச்சிட்டு போறாரு, இதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. நீங்க சொல்றீங்களே
அவருக்கு வெள்ளை பேப்பருக்கும் புள்ளி விவரத்துக்கும் வித்தியாசம் தேர்வு தான் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார். இதெல்லாம் படிச்சுட்டு வாங்க சொல்லுங்க, நானும் எடுத்துட்டு வரேன், உட்காருவோம்.
இல்ல, நான் துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா
அவர் தான் புள்ளி விவரத்தோட கொடுத்திருக்காரு, முதலமைச்சரை கொடுத்திருக்காரு. எங்களுடைய காலத்தில் எவ்வளவு முதலீடு வந்திருக்கு, இது எல்லாம் பேப்பர் முதலீடு இல்லை, முதலீடு வந்து தொழிற்சாலை. நான் அந்த தொ- அந்த தொகுதியோட எம்எல்ஏங்க, திருப்பெருந்தோட எம்எல்ஏ. எத்தனை தொழிற்சாலைகள் வந்திருக்கு,
எம்என்சி நானூறு எம்என்சி
எத்தனை மல்டிநேஷனல் கம்பெனி வந்திருக்கு எனக்கு தெரியும். அவர் வேணா ஒரு நாளைக்கு வர சொல்லுங்க. அவர் ஆட்சியில் இருந்ததையும் காட்டுறேன். அவர் ஆட்சிக்கு அப்பாற்பட்டு இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில நாலரை ஆண்டுகள்ல எந்தெந்த தொழிற்சாலை வந்திருக்கு, என்னென்ன தொழிற்சாலை, எத்தனை ஆயிரம் முதலீடுகள் கூட்டிட்டு போய் ஒரு நாளைக்கு என் கூட அவர் ஸ்பெண்ட் பண்ண சொல்லுங்க. என்னுடைய கார்லயே அவரை கூப்பிட்டு போற வர சொல்லுங்க.
சரி, இப்ப தீபான் வந்து காங்கிரஸை அழிப்பதுதான் என்னுடைய வேலைன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இது மாதிரி சொன்னவங்களாம் தான் அழிஞ்சு போயிருக்காங்க. முக்து பாரத்னு ஒருத்தர் சொன்னாரு. ஆனா எங்கேயோ ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்குல்ல. கர்நாடகால எங்க ஆட்சி இருக்கு, தெலுங்கானால எங்க ஆட்சி இருக்கு, இமாச்சல்ல எங்க ஆட்சி இருக்கு, ஜார்க்கண்ட்ல கூட்டணி ஆட்சி இருக்கு. முக்து பாரத்லாம் பண்ண முடியாது. நூத்தி நாற்பது ஆண்டுகளாக யூரோப்பியன் கிழக்கிந்திய கம்பெனி, பிரிட்டிஷ்காரர்கள் காங்கிரஸ் அழிச்சிருவோம் ஒழிச்சிருவோம் நாங்க. ஆனா அகிம்சை வழியில விடுதலை பெற்ற கட்சி காங்கிரஸ் பேரியக்கம், காங்கிரஸ் பேரியக்க தலைவர். நூத்தி நாற்பது ஆண்டுகளா எல்லாம் இது மாதிரி கொக்கரிச்சிட்டு போனவங்க தான் உண்டை கண்டி கிட்ட கூட வரும்போது சித்தாந்தம் வலிமையான சித்தாந்தம்.
பீகார் தேர்தல் தோல்விக்கு பிறகு சட்டமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதிகள் கேட்பீங்க? இல்ல அதை விட கூடுதல் தொகுதிகள் கேட்பீங்க?
அது எங்க அகில இந்திய தலைமை முடிவு பண்ண தொகுதிகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாம். Thank you, நன்றி.